வணக்கம், நான் ருத்ரவிநாயக பாண்டியன். எனக்கு ஜோதிட ஞானம் மற்றும் ஆன்மீக அறிவை வழங்கிய பிரபஞ்ச பேராற்றல் மற்றும் இயற்கைக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை வழங்குகின்றேன். நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய ஜாதகர் யாருன்னா, தமிழ் துறை உலகம் மட்டுமில்லாமல் மற்ற மொழிகளிலும் தென்னிந்திய மொழிகள் மற்றும் வட இந்திய பாலிவுட் போன்ற திரையுலகிலும் சிறப்பாக சிறந்த நடிகையாக வலம் வந்து கொண்டிருக்கின்ற மற்றும் அதிக சம்பளம் வாங்கும் நடிகைகளில் ஒருவராக இருக்கக்கூடிய நடிகை சமந்தா அவர்களுடைய ஜாதகம் சார்ந்த விளக்கத்தை தான் பார்க்க இருக்கின்றோம். குறிப்பாக சில திரை பிரபலங்கள் மற்றும் அரசியல் பிரபலங்கள், ஒரு முன்னணி Celebraties இவர்களோட ஜாதகத்தை நம்ம பார்க்குறது மூலமாக நம்மளுக்கு ஒரு விதமான புரிதல் கிடைக்குது. ஏன்னா அவர்களுடைய வாழ்வியல் பற்றிய கடந்த காலம் வந்து அனைவரும் தெரிந்தது. அதை பொறுத்து நாம் வந்து ஜாதகத்தை பொருத்தி பார்க்கும் பொழுது நமக்கு ஒரு வித ஜோதிடத்தில் ஒரு வித நுணுக்கங்களை தெரிந்து கொள்வதற்கு இது உதவிகரமாக உள்ளது. மற்றும் அதை சார்ந்து அவருடைய நிகழ்காலம் மற்றும் எதிர்கால பலன்களும் எப்படி இருக்கும், அவருடைய தசாபுத்தி அமைப்புகள் எப்படி இருக்கும் என்பதற்கு ஒரு முன்னுதாரணமாக நாம் இது போன்ற பிரபலங்களின் ஜாதகத்தை பார்த்து தெரிந்து கொள்ள முடிகின்றது. சரிங்க, இவருக்கு வந்து திரைத்துறை உலகில் மிக சிறப்பாக சிறந்து விளங்குவதற்கு என்ன காரணம் அப்படிங்கிறத அவரோட ஜாதக அம்சத்தை பார்த்து தெரிந்து கொள்வதற்கு முன்னால் அவரை பற்றிய சில தகவல்களை நாம் தெரிந்து கொள்ளலாம். சமந்தா வந்து ஒரு இந்திய நடிகையாக சிறப்பாக வளம் வந்து கொண்டிருக்கின்றார். இவர் வந்து சென்னையில் தாங்க பிறந்தார். தமிழ்நாட்டில் வந்து பல்லாவரத்தில் தான் பிறந்திருக்காரு. இவர் பிறப்பு வந்து ஏப்ரல் 28, 1987ஆம் வருடம் பிறந்திருக்கின்றார். இவர் வந்து இந்திய திரைப்பட நடிகையாகவும் இருக்கின்றார். தமிழ், தெலுங்கு போன்ற திரைப்படங்களில் தான் ஒரு முன்னணி நட்சத்திரமாக வலம் வந்து கொண்டிருந்தார். பிறகு இப்போ வட இந்திய மொழிகளிலும் நடிக்க ஆரம்பித்திருக்கின்றார். சில தொலைக்காட்சி தொடர்கள், சீரீஸ்லாம் கூட நடிக்க ஆரம்பிச்சிருக்காரு. இவரோட பெற்றோர் பார்த்தீங்கன்னா, இவர் வந்து தந்தை வந்து தெலுங்கு, தாய் வந்து ஒரு மலையாளி. இவர்களுக்கு பிறந்தவர் தான் இவர். இவருக்கு 2 மூத்த சகோதரர்கள் உள்ளனர். இவர் வளர்ந்தது, படித்தது எல்லாமே சென்னையில் தான். இவர் 2007ஆம் ஆண்டு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து ரவிவர்மனுடைய மாஸ்கோவின் காவேரி அப்படிங்கிற படத்தில் தான் முதன்முறையாக நடிக்க தொடங்கி திரைத்துறையில் அறிமுகமானார். ஆனாலும் பார்த்தீங்கன்னா, இவர் தெலுங்கு திரைப்படமான ஏ மாயா சேசாவா அப்படிங்கிற படம் தான் முதல்ல வெளிவந்தது. அந்த படம் வேற ஒன்றும் இல்லைங்க, தமிழ்நாட்டில் வந்து விண்ணை தாண்டி வருவாயா அப்படிங்கிற கௌதம் மேனன் வந்து தெலுங்குலையும் அதே படத்தை வந்து மொழிபெயர்த்து வெளியிட்டார். அங்கேயும் அதே போல் வந்து மல்டிலிங்குவல் ஒரு மூவியாக அது ரிலீஸ் பண்ணப்பட்ட படம். அது தெலுங்குல அது வந்து மிகப்பெரிய வெற்றி பெற்றது. தமிழில் எப்படி விண்ணை தாண்டி வருவாயா வெற்றி பெற்றதோ அதே போல் தமிழில் த்ரிஷா நடித்த கேரக்டரில் அங்கே தெலுங்குல சமந்தா நடிச்சிருப்பாங்க. இந்த படத்தோட தமிழ் பதிப்பு தான் விண்ணை தாண்டி வருவாயா. அது அந்த படம் தெலுங்குல வந்து சிறப்பான வெற்றி பெற்றது. அதன் மூலமாக இவர் வந்து ஒரு முன்னணி கதாநாயகியாக ஒரு வெளிச்சத்துக்கு வந்தார். அதே போல் இவர் வந்து இவருக்கு அடுத்தடுத்த படங்கள் வந்து நல்ல கதாபாத்திரங்களில் நடிப்பதற்கு வாய்ப்புகள் அமைந்தன. இந்த படத்துக்காக பார்த்தீங்கன்னா ஒரு சிறந்த நட்சத்திரமாக, அதாவது அறிமுக நட்சத்திரத்துக்கான தென்னிந்திய அறிமுக நட்சத்திரத்துக்கான விருது கூட ஃபிலிம்ஃபேர் அவார்ட்ஸ் கூட இவர் வாங்கியிருக்காரு. இவர் அதற்கு பிறகு நடித்த தெலுங்கு படமான பிருந்தாவன், தூக்குடு அப்படிங்கிற படங்கள்லாம் கூட நல்ல ஒரு புகழ்பெற்ற படங்களாக விளங்கியது. அதே போல் அத்தாரண்டிகி தாரடி அப்படிங்கிற படம், தமிழில் வந்து கத்தி, தெரி போன்ற படங்கள் வந்து வெற்றிகர ஒரு சிறந்த படமாக, வெற்றி பெற்ற படமாக இருந்தது. இவர் தமிழ், தெலுங்கு திரைப்படத்துறையில் புகழ்பெற்ற நடிகையாக வந்தார். பெரும் அதிக சம்பளம் பெரும் முன்னணி நட்சத்திர நடிகையாகவும் வலம் வந்து கொண்டிருக்கின்றார். இவருடைய அழகும் துல்லியமான நடிப்பும் இவரை வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் மற்றும் தெலுங்கு சினிமாவில் வந்து ஒரு முன்னணியாக கதாநாயகியாக ஒரு சிறந்த நட்சத்திரமாக வலம் வருவதற்கு காரணமாக அமைந்திருக்கின்றது. இவருடைய இயற்பெயர் பார்த்தீங்கன்னா யசோதா. இவர் வந்து கல்வி வந்து பார்த்தீங்கன்னா இளங்கலை வணிகம் படித்திருக்கின்றார். இவர் வந்து சென்னையில் ஸ்டெல்லா மேரி காலேஜில் தான் இவர் வந்து இளங்கலை கல்வி படித்திருக்கின்றார். இவர் வந்து நடிகையாக மட்டும் இல்லாமல் ஒரு மாடலிங்காக கூட சிறப்பாக விளங்கி வருகின்றார். இவர் கிறிஸ்தவ மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் அனைத்து மதத்தவரையும் மதிக்கக்கூடிய ஒரு குணம் பொருந்திருக்கின்றார். இவர் வந்து திருமணம் வந்து தெலுங்கு திரையுலகில் முன்னணி நட்சத்திரமாக இருந்த நாகார்ஜுனா அவருடைய மைந்தனான நாக சைதன்யா அவர்களை திருமணம் செய்து தற்போது பிரிந்து வாழ்கின்றார். இவர் கல்லூரியில் படிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா இவர் வந்து மாடலிங், விளம்பர நடிகை இது போன்ற துறைகளில் வந்து இவருக்கு ஈடுபாடு கொண்டு சிறந்து விளங்கியிருக்கின்றார். கௌதம் மேனன் மூலமாக தான் இவருக்கு வந்து ஒரு புகழும் அந்த திரையுலகில் ஒரு வெளிச்சம் கிடைக்கிறதுக்கு காரணமாக இருந்தது. அதேபோல் ஏஆர் ரஹ்மான் மூலமாக அந்த உலக தமிழ் மொழியான செம்மொழியான தமிழ் மொழி அந்த பாடலில் கூட இவர் வந்து கேமியோ ரோலில் வந்து அப்பியர் ஆகியிருப்பார். இவர் திரைப்படங்கள்னு பார்த்தீங்கன்னா விண்ணை தாண்டி வருவாயா இருக்கட்டும், அதே போல் தெலுங்குல நிறையா படங்கள் இவர் வந்து ஹிட் படம் கொடுத்துருக்காருங்க. தமிழ்லன்னு பார்த்தீங்கன்னா பாணா காத்தாடி, அதே போல் நான் ஏங்கிற படம், நீதானே என் பொன் வசந்தம், கத்தி, தெறி, தங்கமகன், 24 இது போன்ற பல்வேறு படங்களில் நடித்து ஒரு முன்னணி நட்சத்திரமாக வலம் வந்து கொண்டிருக்கின்றார். இவரோட விருதுகள் பார்த்தீங்கன்னா இவர் வந்து இன்டர்நேஷ்னல் மூவி அவார்ட்ஸ் வாங்கியிருக்காரு, சினிமா அவார்ட்ஸ் வாங்கியிருக்காரு, ஃபிலிம்ஃபேர் அவார்ட்ஸ், நந்தி விருது, அது மாதிரி விஜய் அவார்ட்ஸ் போன்ற விருதுகள்லாம் வாங்கி கௌரவிக்கப்பட்டிருக்கின்றார். இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு திரைப்பட நடிகையாக மட்டும் இல்லாமல் இவர் ஒரு சேரிட்டபிள் ட்ரஸ்ட் கூட நடத்தி வருகின்றார். பிரித்யூசா அப்படிங்கிற சேரிட்டபிள் ட்ரஸ்ட். அது மூலமாக பார்த்தீங்கன்னா கஷ்டப்படக்கூடிய ஒரு குழந்தைகளுக்கு வந்து ட்ரீட்மெண்ட், கல்வி உதவித்தொகைகளை வழங்கி ஒரு தொண்டு நிறுவனமும் சிறப்பாக செயல்பட்டு நடத்தி கொண்டு வருகின்றார். இவருக்கு குறிப்பாக இந்த ஜாதகம் இவரை பற்றி பார்க்கணும் அப்படிங்கிறதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னா, இவர் திரைத்துறையில் சிறந்து விளங்குறது என்ன காரணம் மற்றும் இவருக்கு சில உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் இருந்துச்சு. அதை வந்து நம்ம ஜாதகத்தின் மூலமாக நம்ம ஐடென்டிஃபை பண்ண முடியுமா, அதை வந்து நம்ம அதை பார்த்து நம்மளால் விளக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு நோக்கமும் கூட இவரோட ஜாதகத்தை அனலைஸ் பண்ணி தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுல ஒரு முக்கியமான பங்கு வகித்தது. அதன் அடிப்படையில் இவருக்கு உடல் ஆரோக்கிய குறைபாடு 2012லேருந்தே இருக்குங்க. இவருக்கு இம்யூனிட்டி டிசார்டர் இருக்குது. இவருக்கு வந்து ஆன்டிபயோட்டிக்ஸ் எதுவுமே வந்து செட் ஆகலை. அது ப்ராப்பராக வந்து இவர் எந்த ஆன்டிபயோட்டிக்ஸும் எடுத்துக்க முடியல. அந்த அளவுக்கு வந்து உடல் சில பலவீன குறைபாடுகள் இருந்தது. இதே போல் இவருக்கு ஒரு விதமான ரேர் ஸ்கின் டிசார்டர் கூட இருந்துச்சுங்க. இதில் வந்து இது எதுக்கான என்ன காரணம் அப்படிங்கிறத வந்து இவரோட ஜாதகத்தின் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்க முடியுமா அப்படின்னு பார்க்கலாம். இவரோட நவாம்சம் மற்றும் ராசி கட்டம் வந்து கொடுக்கப்பட்டுள்ளதுங்க. இவர் வந்து பரணி 1ஆம் நட்சத்திரத்தில், பரணி நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்திருக்காரு. மேசராசி கடக லக்னத்தில் வளர்பிறையில் பிறந்திருக்காருங்க. இவர் வந்து நவாம்சம் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து லக்னத்திலே செவ்வாய் இருக்கக்கூடிய அமைப்பு. இவருக்கு சந்திரன் சூரியன் 2ஆம் இடத்துலையும், 4ஆம் இடத்துல சுக்கிரன் ஆட்சியாகவும், 5ல் ராகுவும், 6ஆம் இடத்துல குருவும், 9ஆம் இடம் சார்ந்து சனியும், 10ஆம் இடம் மாந்தி, 11ல் புதன் கேதுவும் இருக்கக்கூடிய வலுவான நவாம்ச அமைப்பை பெற்றிருக்கின்றார். நவாம்சத்தை பொறுத்த வரைக்கும் இவருக்கு வந்து சில கை கால் முட்டுக்கள் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் தென்படுகின்றன. அதே போல் மூச்சு சம்மந்தப்பட்ட சில குறைபாடுகள் இருக்குங்க. ஸ்கின் அலர்ஜிஸ்க்கெல்லாம் பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நரம்பு சம்மந்தப்பட்ட சில பிரச்சனைகள் தெரிகின்றது. இதில் குறிப்பாக நவாம்சங்கிறது ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு வேலை செய்யும். அது இவரோட குழந்தை பருவத்தில் அது சரியாகக்கூடிய அமைப்புகள் தான் இருக்குது. அதே போல் இவரோட லக்னாதிபதி 2ஆம் இடத்துல இருக்கார். 2ஆம் அதிபதி ஆட்சியாகவும் இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. நவாம்சம் ஓரளவு சிறப்பான அமைப்பாகவே இருக்கின்றது. ஆனால் ராசி கட்டத்தில் இருக்கக்கூடிய அமைப்பை நம்ம குறிப்பாக தெரிஞ்சுக்கணும். ஒருத்தவங்களுக்கு ஸ்கின் டிசார்டர் வரணும்னா அவங்களோட லக்னாதிபதி மற்றும் 5ஆம் அதிபதியை நம்ம குறிப்பாக பார்க்கணும். இவருக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ஒருத்தவங்களோட லக்னாதிபதியாக எந்த கிரகம் இருக்குது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கு தான் நம்ம எந்த ராசி எந்த லக்னம் அப்படிங்கிறத நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கணும். மேச ராசினாலே அதோட அதிபதி செவ்வாயாக இருப்பார். கடக ராசினா அதுக்கு சந்திரன் அதிபதியாக இருப்பார். கடக லக்னத்தில் பிறந்திருக்காரு, அதுக்கு வந்து சந்திரன் அதிபதியாக இருக்கார். இப்போ மேச ராசிங்கிறவங்க பார்த்தீங்கன்னா எப்பவுமே கொஞ்சம் அவசரப்படக்கூடிய குணம் பொருந்தியவர்களாக இருப்பார்கள். எதையும் விரைவாக செய்யக்கூடிய எண்ணம் இருக்கும். கடக லக்னங்கிறவங்க வந்து அன்புள்ளம் கொண்டவர்களாக இருப்பார்கள். மற்றவங்களை வந்து நேசிக்கக்கூடிய மதிக்கக்கூடிய தன்மை அவர்கள் இருக்கும். கடின உழைப்பாளியாக இருப்பார்கள். எதையுமே வந்து அர்ப்பணிக்கக்கூடிய குணம் அவர்களுக்கு அதிகமாக இருக்கும். எப்பவுமே வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற ஒரு குணமும் அவர்களுக்கு இருக்கும். சரிங்க, இவருக்கு வந்து நவாம்சம் மற்றும் ராசி அமைப்புகளை நீங்கள் கம்பேர் பண்ணி பார்க்குறப்ப லக்ன வர்க்கோத்தம அமைப்பு இருக்குங்க. ரெண்டுலேயுமே பார்த்தீங்கன்னா ஒரு கடக லக்னம் தான் இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா இவருக்கு ராகுவும் சனியும் வந்து அது பரிவர்த்தனை கிடையாது, ஒரு இன்டர்சேஞ்ச் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. இதில் வந்து 5ஆம் இடத்துல நவாம்சத்தில் ராகுவும் 9ஆம் இடத்துல சனியும் இருக்க மாதிரி இங்கே வந்து ராசியில் வந்து 5ஆம் இடத்துல சனி வக்கரமாகவும் 9ஆம் இடத்துல ராகுவும் இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. அப்படின்னா கிட்டத்தட்ட அது ஒரு பரிவர்த்தனை மாதிரியான ஒரு அமைப்பு தான் இது. பொதுவாக வர்க்கோத்தம அமைப்பு இருந்தாலே அவங்களுக்கு வந்து அந்த வர்க்கோத்தம அமைப்பு வலுவாக வேலை செய்யும். அது வந்து நம்ம மறந்துடக்கூடாது. இவரோட ராசி கட்டத்தின் அடிப்படையில் இவர் கடக லக்னத்தில் பிறந்திருக்காரு. 2ஆம் இடத்துல மாந்தியும் 3ஆம் இடத்துல கேதுவும் இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. அதே போல் 5ஆம் இடத்துல சனி வக்கரமாக இருக்கக்கூடிய அமைப்பும் மற்றும் 9ஆம் இடம் சார்ந்து சுக்கிரன், ராகு மற்றும் குரு ஆட்சியாக இருக்கக்கூடியதும் சுக்கிரன் உச்சமாகவும், 10ஆம் இடத்துல பார்த்தீங்கன்னா சந்திரன், புதன், சூரியன். அதே போல் சந்திரன் சூரியன் பார்த்தீங்கன்னா வர்க்கோத்தமம் 2ஆம் இடத்துல வந்து அங்கே வந்து அமாவாசை அமைப்பில் பிறந்திருக்காரு. இங்கே 10ஆம் இடத்துல சந்திரன் சூரியன் வர்க்கோத்தம அமைப்பு இருக்குங்க. இங்கே செவ்வாய் வந்து 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய நல்ல யோகமான அமோகமான ஒரு ராசி கட்ட அமைப்பை பெற்றிருக்கின்றார். இவருக்கு எப்படி திரைத்துறையில் சாதிக்க முடிஞ்சது அப்படின்னு பார்த்தா முக்கியமான காரணம் வந்து திரைத்துறையில் சாதிக்கணும்னா அவங்களோட 4ஆம் இடம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். அதே போல் அவர்களுடைய 9ஆம் இடம், 11ஆம் இடம், இது மூன்றையும் வந்து கவனமாக பார்க்க வேண்டும். இவரோட 4ஆம் அதிபதியான சுக்கிரன் வந்து 9ஆம் இடத்துல உச்சமாக இருக்கார். அதே போல் 11ஆம் அதிபதியும் அவரே 9ஆம் இடத்துல உச்சமாக இருக்கார். 4, 9, 11 மூணுமே பார்த்தீங்கன்னா சிறப்பாக இருக்குது. 11ஆம் அதிபதியான குரு அதிலே ஆட்சியாக இருக்கார். உறுதியாக சொல்ல முடியும் இவர் வந்து திரைத்துறையில் சாதிக்கிறதுக்காகவே பிறந்திருக்கின்றார் அப்படிங்கிறதுல எந்த மையப்பாடும் இல்லை. அதே போல் இவருக்கு பார்த்தீங்கன்னா இவரோட குணநலன்கள் எப்படிப்பட்டதாக இருக்குன்னா இவர் வந்து இயற்கையாகவே அரசு புகழ், மதிப்பு, மரியாதை, மக்கள் பணி இதெல்லாம் அதிகமாக விரும்பக்கூடியவராக இருக்கின்றார். இவர் வந்து பார்த்தீங்கன்னா அதிக உணர்வுபூர்வமாக இருக்கின்றார். ஒரு நல்ல தெளிந்த சிந்தனையும் அறிவுத்திறனும் நினைவாற்றலும் பொருந்தியவராக இருக்கின்றார். மற்றவர்களுடைய உணர்வுகளை மதிக்கக்கூடிய தன்மையும் இவருக்கு இருக்கின்றது.
அதே போல் இவருக்கு பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஆசைகள், இலக்குகள், லட்சியங்கள் கொண்டவராக இருக்கின்றார். அந்த லட்சியங்களை வந்து பார்த்தீங்கன்னா தனக்குள்ளே சமநிலை செய்து கொள்ளக்கூடிய தன்மையும் பொருந்தியவராக இருக்கின்றார். இப்படிப்பட்ட சிறப்பான பலங்களை பெற்றவருக்கு எதனால் வந்து உடல் ஆரோக்கிய குறைபாடு இருக்குது அப்படின்னு பார்ப்போம். எதனால் வந்து திரைத்துறையில சாதிச்சார்னு பார்த்தோம். இவரோட 4ஆம் அதிபதி மற்றும் 11 வந்து சுக்கிரன் 9ல் உச்சமாக இருக்கக்கூடியதும், 9ஆம் அதிபதியான குரு அங்கே ஆட்சியாக இருக்கக்கூடியதும் நிச்சயமாக இவர் திரைத்துறையில் சாதிப்பார் என்பதில் மாற்று கருத்தே இல்லை. இவர் மாடலிங் அதில் சிறந்து விளங்குறது காரணமும் 11ல் செவ்வாய் இருக்கக்கூடிய அமைப்பும், இவரோட 10ஆம் அதிபதியான செவ்வாய் 5 10க்குரியவர் 11ல் சிறப்பாக இருக்கின்றார். அதே போல் இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவரோட எல்லா அமைப்பும் சிறப்பாக இருக்கின்றது. இவருடைய 7ஆம் அதிபதியான சனி 5ஆம் இடத்தில் வருவது இவருக்கு ஒரு காதல் திருமணத்தை கொடுத்திருக்கின்றது. அதே போல் சனி வக்கரமாக இருக்கக்கூடிய அமைப்பு அது சார்ந்த சில பிரிவுகளையும் கொடுத்திருக்கின்றது. மீண்டும் திருமணத்திற்கான வாய்ப்புகளையும் ஏற்படுத்துவதற்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. இவருக்கு திருமண யோகம் வந்து சிறப்பாக இல்லையா அப்படின்னா, திருமண யோகம் நன்றாகவே இருக்குங்க. திருமண பந்தத்தில் இருக்கக்கூடிய சில பிரச்சனைகள் வந்து தெரிகின்றது. பொதுவாக அந்த ராகுவோட சேர்ந்த கேதுவோட சேர்ந்த சில கிரக அமைப்புகள் வந்து திருமண பந்தத்தில் சில பிரச்சனைகளை ஏற்படுத்துவதற்கு வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக ராகு சுக்கிரன், ராகு சனி இது போன்ற அமைப்புகள் வந்து ராகு செவ்வாய் கூட சில நேரங்களில் சில தடை அமைப்புகளை ஏற்படுத்த தான் செய்யும். அதை வந்து சில நிவர்த்திகள், சில பரிகார முறைகள் அடிப்படையில் சரி செய்து அதை வந்து நிவர்த்தி செய்து கொள்ள முடியும். இவருக்கு வந்து எதனால உடல் ஆரோக்கியம் குறைபாடு ஏற்பட்டது அப்படின்னு பார்க்கலாம். இவருக்கு குடும்ப அமைப்பு 2ஆம் இடத்துல மாந்தி இருக்கக்கூடியது ஒரு சில குடும்ப அமைப்பு தடை. அதே நேரம் சூரியன் வந்து 2ஆம் அதிபதி சூரியன் 10ஆம் இடத்துல உச்சமாக இருக்கக்கூடிய அமைப்பு வந்து இவருக்கு தந்தை சார்ந்த குடும்பம் வந்து சிறப்பாகவே இருக்கின்றது. தன்னுடைய சொந்த குடும்ப அமைப்பு நல்ல வலுவாக சிறப்பாக இருக்கின்றது. இவர் இளங்கலை வணிகம் படித்ததுக்கு காரணம் வந்து இவர் 4ஆம் அதிபதியான செவ்வாய் வந்து இவருக்கு 11ஆம் இடத்துலேருந்து வருவது இவருக்கு நல்ல இளங்கலை கல்வி படிப்பை வந்து சிறப்பாக கொடுத்திருக்கின்றது. இவருக்கு வந்து இவ்வளோ யோகா அமைப்பை பெற்றவருக்கு லக்னாதிபதியான சந்திரன் 10ஆம் இடத்திலிருந்து வருவது தாங்க பிரச்சனை இங்கே. இப்போ லக்னாதிபதி வந்து ஒரு லக்னாதிபதி யாராக இருந்து வலுவான அமைப்பை கொடுக்கணும் அப்படின்னு பார்க்கணும். இப்போ லக்னாதிபதி சந்திரன், செவ்வாய், சூரியன் இது போன்ற அமைப்புகள்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எடுத்தோடனே 7, 8, 9, அதாவது 9க்கு மேல் உள்ள இடங்கள்ல இருந்தாங்கன்னா அவங்க வந்து வலு குறைகிறாங்க, லக்னத்துக்கான வலுவை குறைக்கிறார்கள் என்ற அர்த்தம். அப்படிப்பட்ட அமைப்புகளை என்ன பண்ணணும்னா, அப்படிப்பட்ட அமைப்புகளில் வந்து அவங்க வந்து லக்னத்தில் ஏதாவது ஒரு கிரகம் இருக்கும் பட்சத்தில் அவர்களுக்கு வந்து சிறப்பான பலங்களை அது கொடுக்கும். இப்போ லக்னாதிபதி வந்து 10ஆம் இடத்துல இருக்காருன்னு வைங்களேன், சந்திரன் என்னன்னா ஒளிக்கற்றை நல்ல வளர்பிறையில் பிறந்திருந்தாலும் நல்ல ஒளிக்கீற்றுகளை அவர் வந்து கொடுத்தாலும் கூட சந்திரன் வந்து ஒரு வீக்கான கிரகம் தாங்க. நம்மளுக்கு வலுவான கிரகம்னா அது வந்து சனி வலுவான கிரகம், குரு வலுவான கிரகம், சுக்கிரன் வலுவான கிரகம், புதன் வலுவான கிரகம், இதெல்லாம் வலுவான கிரகங்கள். அதற்கு அடுத்த படிநிலைகளில் தான் உங்களுக்கு சந்திரன், செவ்வாய் இது போன்ற கிரகங்கள்லாம் வரும். ஆனாலும் சந்திரன் செவ்வாய் எல்லாம் வேகமான, ரொம்ப எளிதாக விரைவாக பலன்களை கொடுக்கக்கூடிய கிரகங்களாக இருக்கும். ஆனால் வந்து இவருக்கு சந்திரன் வந்து 10ஆம் அதிபதி லக்னாதிபதி 10ஆம் இடத்துல வர்றதும் லக்னத்தில் ஏதேனும் கிரகம் இல்லாமல் இருப்பதும் கூட இவருக்கு வந்து இந்த ஸ்கின் டிசீஸ், இம்யூனிட்டி டிசார்டர் வர்றதுக்கு முக்கியமான காரணம். அதை விட முக்கியமான காரணம் என்னன்னா, இவருக்கு 9ஆம் இடத்துல பாருங்க ராகு, சுக்கிரன் மற்றும் குரு இருக்கக்கூடிய அமைப்பு. இது ரொம்ப ரொம்ப முக்கியமாக பார்க்கணும். இங்கே குரு மட்டும் ஆட்சியாக இல்லை என்றால் நிச்சயமாக இவருக்கு மசில் டிசார்டர் இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்துருந்தோம். இவருக்கு வந்து குரு மட்டும் இல்லை என்றால் இவரோட கை, கை தோள்பட்டை, கால் தொடை, கால் பகுதியெல்லாம் மிகப்பெரிய ஒரு ப்ராப்ளமான ஒரு நிச்சயமாக அப்படிப்பட்ட ஒரு கடினமான ஒரு ஆரோக்கிய குறைபாடை இவர் சந்தித்திருக்க நேரிடும். இவருக்கு இங்கே குரு ஆட்சியாக இருக்கும் பட்சத்தில் இவருக்கு வந்து உடல் ஆரோக்கியத்தில் பெரிய அளவில் ஒரு குறைபாடை இவர் கொடுக்கல. இவருக்கு தசாபுத்திகள் வந்து இந்த 9ஆம் இடத்துல ராகு, சுக்கிரன், குரு இது போன்ற அமைப்புகளில் குரு மட்டும் வலு இல்லாமல் வேறு ஏதோ யாருக்காக எவரேனும் ஒருவருக்கு இது போன்ற அமைப்பு குரு வலுவில்லாமல் இருந்துச்சுன்னா நிச்சயமாக அவர்களுக்கு ஒரு மரபியல் குறைபாடுகள் கண்டிப்பாக இருக்கும். அது எப்படிப்பட்ட ஒரு கிரகம் ஜாதகராக இருந்தாலும் சரி, ஒரு குரு அந்த இடத்துல வலுவில்லாமல் இருந்தால் அவருக்கு பிரச்சனைகளை கொடுத்திருக்கும். ஆனால் இவருக்கு வந்து குரு ஆட்சியாக இருக்கும் பட்சத்தில் அந்த பிரச்சனைகள் கொடுத்தாலும் அதை நிவர்த்தி செய்வதற்கான சாத்தியக்கூறுகளை சிறப்பாக கொடுத்திருக்கின்றது. இவருக்கு வந்து பிறந்த திசை பார்த்தீங்கன்னா சுக்கிர திசையில் 16 வருட இருப்பில் பிறந்திருக்காரு. அடுத்து சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு இது போன்ற அமைப்புகள் இருந்திருக்கு. இவருக்கு முதல்ல 2007 வந்து தான் சினிமா துறையில் வாய்ப்பு கிடைச்சது. அது வந்து 2ஆம் அதிபதி 10ஆம் இடத்துல உச்சமாக இருந்து சூரியன் அவருக்கு அந்த வாய்ப்பை கொடுத்திருக்கின்றார். அடுத்து சந்திர திசையில தான் இவர் அமோகமான பலன்களை அனுபவிச்சிருக்கார். லக்னாதிபதி சந்திரன் 10ஆம் இடத்துல வந்து இவர் திரைத்துறையில் வந்து சிறப்பாக சாதிச்சிருக்கின்றார். அடுத்து செவ்வாயில் வந்து 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் மற்றும் செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு 5 மற்றும் 10க்கு அதிபதி. அதனால இவருக்கு அமோகமான பலன்கள். அடுத்து கூட ராகு தசை போகுது. ராகுலையும் பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து நல்ல அமோகமான பலன்கள் இருக்குது. ஆனால் ஆரோக்கிய குறைபாடுகள் வருங்க. ராகு திசையில் நிச்சயமாக ஏதேனும் விபத்து, உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட குறைபாடுகளை அவரை சந்திக்க நேரிடும். ஆரோக்கியத்தில் சற்று கவனம் இருக்குது. என்னன்னா குரு ஆட்சியாக இருந்தாலும் இந்த ராகு, சுக்கிரன் மற்றும் குரு சேர்ந்த அமைப்பு அவருக்கு யார் எவரேனும் ஒரு ஜாதகருக்கு இருக்கும் பட்சத்திலும் அவர்களுக்கு சில உடல் ஆரோக்கிய குறைபாடுகளை கொடுக்கும். அது 9ஆம் இடத்தில் இருப்பதனால் அவருக்கு வந்து பாக்கியாதிபதியாக பாக்கியஸ்தானத்தில் இருப்பதனால் அவருக்கு குருவும் ஆட்சியாக இருப்பதனால் அந்த பிரச்சனையிலிருந்து அவர் விடுபட்டுவதற்கான வாய்ப்புகள் சிறப்பாக உள்ளன. மொத்தத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு அமோக ஜாதகருங்க. இன்னும் ராகு திசையிலையும் இன்னும் திரைத்துறையிலையும் சரி வாழ்க்கையிலும் சிறப்பாக அமோகமாக சாதிக்கக்கூடிய ஜாதகர் தான். இன்னும் ராகு திசை 2044 வரைக்கும் இருக்கிறதுனால அவர் திரைத்துறை சார்ந்தே இன்னும் செயல்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளன. மற்ற துறைகளுக்கும் 11ஆம் இடம் செவ்வாய் இருக்குது. மற்ற துறை சார்ந்த ஈடுபாடுகள், ஒரு மாடலிங் இது போன்ற துறைகளில் சாதிச்சதுனால இல்லைன்னா அது போன்ற ஈடுபாடுகள் இல்லைன்னா இவர் அரசியல் போன்ற அமைப்புகளையும் ஈடுபட்டு சாதிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நன்றாகவே உள்ளன. இவர் மாடலிங் போயிட்டார். இப்போ வரக்கூடிய தசாபுத்தி வந்து பார்த்தீங்கன்னா ராகுங்கிறதுனால இவர் இனிமேல் சினிமா துறை தான் அவருக்கு வந்து சிறப்பாக அமையும். அதற்கான சாத்தியக்கூறுகள் தான் நன்றாக இருக்கின்றன. இதுதாங்க இவரோட ஜாதகம் சார்ந்து நான் கொடுக்கக்கூடிய விளக்கம். இவர் வந்து பல்வேறு திறன் படைத்தவராக இருக்கின்றார். திரைத்துறையில் இன்றைக்கி வந்து பல பேர் வந்து சாதிக்கணும் அப்படின்னு கனவோடு இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் இவர் ஒரு நல்ல ஒரு எடுத்துக்காட்டு, முன்னுதாரணமாக இருந்து செயல்பட்டு கொண்டிருக்கின்றார். இவரை பின்பற்றி திரைத்துறையில் சாதிக்க முடியும். இவர் போன்ற ஜாதகம் அமைப்பு பெற்றிருக்கும் பட்சத்தில் உங்களாலும் திரைத்துறையில் நிச்சயமாக ஒரு முன்னணி நிலையில் வலம் வர முடியும் என்பதில் எந்த ஐயப்பாடும் இல்லை. மீண்டும் இதுபோன்ற மற்றொரு ஜாதகம் சார்ந்த விளக்கத்தில் உங்களை சந்திக்கின்றேன். மிக்க மகிழ்ச்சி. வாழ்க வளமுடன்.